Switzerland நாட்டுக்கு சென்று அங்கே வாழுகின்ற, அங்கே நிரந்தரமாக குடியுரிமை பெறுவதற்கான ஏக்கத்திலே அல்லது கனவிலே எங்கள் மத்தியிலே நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கனவேர் மிக அமைதியான நாடு, மிக சுதந்திரமான நாடு என்ற அடிப்படையிலே அங்கு செல்வதற்கு குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிலே சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு செல்வதிலே அதிகமான ஈடுபாட்டை காட்டுகின்றார்கள். ஆனால் இதற்கு எதிர்மாறாக சுவிட்சர்லாந்து நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து வெளியேறி வேறு நாடுகளில் குடிபெயரும் சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக மிக பெருமளவான சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த மக்கள் வெளிநாடுகளுக்கு சென்று குடியேறுவதாக ஒரு ஆய்வின் மூலம் தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து வெளியேறுகின்ற ஒரு குறிப்பிட்ட தொகையினர் ஆசிய நாடுகளிலும் குடியேறுவதாக கூறப்படுகின்றது. ஆசிய நாட்டில் இருப்பவர்கள் சுவிட்சர்லாந்து நாட்டிலே எப்படியாவது குடியேற வேண்டும் என எதிர்பார்க்கின்ற ஒரு சூழலிலே சுவிட்சர்லாந்து நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் ஆசிய நாட்டிலே குடியேறுகின்ற சம்பவமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிகுந்த சுவாரஸ்யமான இந்த சம்பவம் தொடர்பாகத்தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளை போவோம். சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த OSA என்கின்ற ஒரு அமைப்பு வெளியிட்ட ஆய்வு அறிக்கையிலே இந்த விடயம் வெளியாகி இருக்கின்றது. அதாவது சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த மக்கள் அந்த நாட்டிலிருந்து வெளியேறி குறிப்பாக வெளிநாடுகளிலே குடியேறுவதாக அந்த ஆய்வினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்த OSA என்கின்ற அமைப்பு வெளியிட்ட ஆய்வறிக்கையின் பிரகாரம் 2023ஆம் ஆண்டினுடைய தகவல்களின் பிரகாரம் 8,13,400 சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த மக்கள் வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது கடந்த ஆண்டுகளோடு ஒப்பிடுகையில் 1.7% அதிகம் என குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக இந்த சுவிட்சர்லாந்து நாட்டை விட்டு வெளியேறுகின்ற மக்கள் அவர்கள் பிரதான விருப்ப தெரிவாக தெரிவு செய்கின்ற நாடு எதுவென்றால் பிரான்ஸ். குறிப்பாக கால்வாசி பேர், நான் முன்னரே குறிப்பிட்ட 8,13,400 பேரிலே கால்வாசி மக்கள் பிரான்சிலே வாழ்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதற்கு மேலதிகமாக ஜெர்மன், இத்தாலி, பிரிட்டன், ஸ்பெயின் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளை தேர்வு செய்து அந்த நாடுகளிலே குடியேறுவதை அவர்கள் அந்த ஆய்வறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதற்கு மேலதிகமாக முன்னரே குறிப்பிட்ட அந்த நாடுகளுக்கு குறிப்பாக ஜெர்மன், இத்தாலி, பிரிட்டன், ஸ்பெயின், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு மேலதிகமாக வேறு நாடுகளிலே கிட்டத்தட்ட 2,92,000 மக்கள் வந்து சுவிட்சர்லாந்து மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும், அதிலே 7% மக்கள் ஆசிய நாடுகளிலே குடியமர்ந்திருப்பதாகவும் அந்த ஆய்வறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நான் இங்கே முன்னர் குறிப்பிட்டது போன்று அந்த 2,92,000 சுவிட்சர்லாந்து, அதாவது ஆசிய நாடுகளிலே குடியேறி இருக்கின்ற 2,92,000 சுவிட்சர்லாந்து நாட்டு மக்களுடைய எண்ணிக்கையிலே மிக அதிகளவான உயர்வு வந்து ஏற்பட்டிருப்பதாக அந்த ஆய்வறிக்கையிலே குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக இந்த ஆசிய நாடுகளிலே குடியேறுகின்ற சுவிட்சர்லாந்து நாட்டு மக்களுடைய எண்ணிக்கை என்பது 3.1 வீதத்தினாலே உயர்ந்திருப்பதாக அந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. நாங்கள் ஆசிய நாடுகளில் இருப்பவர்கள் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு சென்று மிக அமைதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகின்ற அதே சமயத்திலே சுவிட்சர்லாந்து நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் குறிப்பாக ஆசிய நாடுகளிலே வாழ்வதை மிகுந்த ஆர்வம் காட்டுவதாக கூறப்படுகின்றது. இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.